அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகள் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழியை பின்பற்றி வாழ்ந்த நற்பாக்கியத்திற்குரிய இந்த சமுதாயத்தினர் மீதும் இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். குடும்ப உறவு சீர்பெற எனும் தலைப்பில் நாம் இதற்கு முன்னால் இஸ்லாமிய குடும்ப வாழ்வு, மணப்பெண்ணை தேர்வு செய்தல், மாப்பிள்ளையை தேர்வு செய்தல், இவர்கள் குறித்து விசாரணை செய்தல், திருமணத்தை எளிமையாக நடத்துதல், திருமணத்தினுடைய முக்கிய அங்கமாக இருக்கிற மகர், இன்றைக்கு பரவிவிட்ட முறைகேடாக ஊடுருவி இருக்கின்ற சீர் மற்றும் வரதட்சணை, இவைகளை குறித்தெல்லாம் பார்த்து முடித்திருக்கிறோம். இப்போதிருந்து நாம் குடும்ப வாழ்க்கையின் மிக முக்கியமான அங்கமாக இருக்கிற பாத்திரங்களுக்குள் வருகிறோம். கணவன், மனைவி, இந்த ரெண்டும் குடும்ப வாழ்க்கையின் மிக முக்கியமான பாத்திரங்கள். இதில் கணவன் என்கிற பாத்திரத்தில் கணவன் மீதுள்ள கடமைகள், மனைவிக்கு அவன் ஆற்ற வேண்டிய கொடுக்க வேண்டிய உரிமைகள், ஒரு நல்ல கணவனாக நடந்து கொள்வதற்கு என்னென்ன தகுதி, யாரெல்லாம் கெட்ட கணவர்கள் என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறது, இதையெல்லாம் நாம் கணவர் என்கிற தலைப்பிற்கு கீழே பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரு நல்ல கணவன் எப்படியெல்லாம் மனைவியை நடத்துவான் என்பதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். திருக்குர்ஆன் அல்லாஹு தஆலா சிபாரிசு செய்கிறான், அந்த மனைவிகளை நல்ல முறையில் நடத்துங்கள். பெண்ணுடைய தகப்பனார் சொல்லுவதல்ல, பெண்ணுடைய உறவினர்கள் சகோதரர்கள் சொல்லுவதல்ல, ஊரிலே இருக்கின்ற நிக்காகவிற்கு வந்து வாழ்த்தியவர்கள் சொல்லுவதல்ல, எல்லாவற்றிற்கும் முன் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த பெண்களை நல்ல முறையிலே அவர்களோடு வாழுங்கள், நடத்துங்கள். அந்த பெண்களிடத்தில் ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்காமல் இருந்தால், ஃபஅஸா அன் யஜ்அல அல்லாஹு ஃபீஹி கைரன் கதீரா, உங்களுக்கு எது பிடிக்கவில்லையோ அந்த பிடிக்காததில் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை கூட வைத்திருக்கலாம் என்று திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இந்த ஆயத்தை உள்வாங்கிக் கொண்டு ஒரு மனைவியை கணவன் நடத்த வேண்டும். 100க்கு 100% கணவனுக்கு பிடித்தமான மனைவி, எல்லாமே பிடித்தமானது அமைவதற்கு பெரும்பாலும் வாய்ப்பில்லை.
உலகத்தில் ஒவ்வொருவருடைய குணாதிசயங்கள் மாறுபட்டிருக்கிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையிலே கூட தகப்பனாருடைய குணம் வேற, பையனுடைய குணம் வேற, அம்மா குணம் வேற, பிள்ளை குணம் வேற. அப்படியானால் எங்கோ ஒரு குடும்பத்திலே இருந்து யாரோ ஒரு பெற்றோருக்கு பிறக்கிற ஒரு பிள்ளை நம்முடைய குடும்பத்திற்கு வாழ வந்திருக்கிறாள். முழுமையாக 100% நம்முடைய குணமும் அவளுடைய குணமும், நம்முடைய பழக்கமும் அவளுடைய பழக்கமும் ஒத்து போகும் என்று எதிர்பார்ப்பது தவறு. அத்தபாய முக்தலஃப் என்று சொல்லுவார்கள் அல்லவா? குணாதிசயங்கள் உலகத்தில் எப்போதும் மாறுபட்டுத்தான் இருக்கும். நமக்கு பிடிக்காதவைகளை அதிலே அல்லாஹ் நன்மையை வைத்திருக்கலாம் என்று தெரிந்து மனைவியை கணவன் நடத்த வேண்டுமாம். அந்த கணவனை நல்ல கணவன் என்று சொல்லுகிறது குர்ஆன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் எல்லா கட்டத்திலேயும் பெண்களுக்காக பரிந்து பேசியவர்கள், பெண்களினுடைய மேம்பாடு குறித்து பேசியவர்கள், அவர்கள் உரிமைகளை சுதந்திரத்தை பேசியவர்கள். வாழ்க்கையின் கடைசி கட்டம் வரை அதே பெண்களுக்கான குரல் கொடுப்பதில் சற்றும் தளரவில்லை, தயங்கவில்லை. குறிப்பாக ஹஜ்ஜினுடைய நேரம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஹஜ்ஜுக்கு பின்னாலே அவர்கள் வாழ்ந்தது என்று பார்த்தால் சுமார் 80-85 நாட்கள். ஒரு 80-85 நாட்கள் மாத்திரமே ஹஜ்ஜு காலத்திற்கு பின் அவர்கள் வாழ்கிறார்கள். அந்த ஹஜ்ஜிலே வைத்து ஏறத்தாழ உலகத்திற்கு சொல்லப்படுகின்ற கடைசி நிலை பிரகடனமாக அவர்கள் பேசிய அந்த சொற்பொழிவில் பெண்களை நன்றாக நடத்த வேண்டும் என்றிருக்கிறது, மனைவிகளை நன்றாக நடத்த வேண்டும் என்றிருக்கிறது. ஒத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று பேசினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனைவியை நடத்துகிற விதம், ஒரு முஸ்லிம் நடத்துகிற விதம் வேறு, இஸ்லாத்திலே இல்லாதவர்கள் அல்லது இஸ்லாம் வருகைக்கு முன்பான காலத்தில் இருந்தது வேறு. நினைத்தால் அசிங்கமாக இருக்கும். இஸ்லாம் வருவதற்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கான உரிமைகளை பேச துவங்குவதற்கு முன்பிருந்த சூழ்நிலை, ஒரு மனைவி ஒரு பொருளாகத்தானே இருந்தாள், சரக்காகத்தானே இருந்தாள், ஒரு சாமானாகத்தானே அவள் பயன்படுத்தப்பட்டாள். யார் வேண்டுமானாலும் அடிக்கலாம், உதைக்கலாம், துவைக்கலாம், அவளிடம் அத்துமீறலாம். எல்லாவற்றிற்கும் ஒரு பெண்ணாக பிறந்த காரணத்தால் அவள் அத்தனையும் சகித்தாக வேண்டும் என்கிற எழுதப்படாத சட்டம் இஸ்லாத்திற்கு முன்னாலே இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு பின் பெண்களிடத்திலே வேறு ஒரு கோணத்தை, பெண்களிடம் வேறு ஒரு பரிணாமத்தை அறிமுகப்படுத்தினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இஸ்லாமிய வருகைக்கு பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணை ஒரு அற்புதமாக வாழ்க்கை துணைவியாக, குடும்ப தலைவியாக, மதிக்கத்தகுந்த படைப்பாக, ஒரு நல்ல ஒரு மாடலை எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு ஏற்படுத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய பெண்ணுரிமைகளின் உச்சகட்டமான சாதனையாக நாம் இதை சொல்ல வேண்டும். பெண்களை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நல்ல பெயர் எடுக்காத கணவன் நல்லவனே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். உங்களில் யாராவது நல்லவனாக வேண்டுமா? மனைவியிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும். ஹியாருக்கும் ஹியாருக்கும் லி அஹ்லி, உங்களில் நல்லவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலே நல்லவராக வேண்டும். அத்தோடு முடிக்காமல் தொடர்ந்து சொன்னார்கள், வஅன ஹியாருக்கும் லி அஹ்லி, நான் உங்கள் எல்லோரையும் விட என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே நல்லவன் என்று பெயர் பெற்றிருக்கிறேன். ஊர்ல எல்லாம் பெரிய நல்லவர் அது இது வல்லவர்னு பேசுவாங்க. சொந்த மனைவிட்ட போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும் இவருடைய வள்ளல் என்ன அப்படின்னு. ஆக மனைவி இடத்திலே ஒருவன் நல்ல பெயர் எடுப்பதுதான் அவன் சமூகத்தில் நல்லவனாக அவனை அடையாளப்படுத்தும். மனைவிட்டியே நல்ல பேர் இல்லைன்னா சில பேர் அப்படி நினைத்து கொள்வது உண்டு, ஊர் உலகத்தில் நாம நல்ல பேர் வாங்கிட்டோம். இல்லை, மனைவியிடத்திலேயும் முதலிலே பெயர் வாங்க வேண்டும் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த விஷயத்தில் திருக்குர்ஆன் ஒரு பெண்ணை நடத்துகின்ற முறையை பற்றி, நல்ல முறையிலே நடத்துவதை பற்றி திருக்குர்ஆன் முழுக்க கணவனுக்கான உபதேசங்கள் நிறைந்து கிடக்கிறது. முதல்ல குடும்ப வாழ்க்கையை பற்றி தான் குர்ஆன் இவ்வளவு பேசியிருக்கு, வேற எதையுமே இவ்வளவு பேசல. இபாதத்துகள்னு எடுத்தா கூட குர்ஆன்ல கம்மியாக தான் இருக்கு. தொழுகை சம்பந்தமா சில நூறு வசனம் இருக்கும், ஜக்காத்து சம்பந்தமா விரல் விட்டு எண்ணத்தக்க சில ஆயத்துகள், நோன்பு சம்பந்தமா விரல் விட்டு எண்ணத்தக்க சில வசனங்கள். ஆனா குடும்பவியல்ல நிறைய பேசப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு மனைவியை நடத்துகிற விதத்தில் கணவனோ, ஒரு கணவனை நடத்துகிற விதத்தில் மனைவியோ எந்த விதத்திலேயும் இஸ்லாமிய எல்லைகளை தாண்டிவிடக் கூடாது என்பதனால். ஏன்னா இது ஒரு குடும்பத்தின் சீர்திருத்தம் மாத்திரமல்ல, இதை வைத்துத்தான் ஒரு சமுதாயத்தினுடைய சீர்திருத்தம். இந்த அடிப்படையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நல்ல உபதேசங்களை கணவனுக்கு வழங்குகிறார்கள். அந்த உபதேசங்கள்ல ஒரு நல்ல கணவன் கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், ஒரு பெண் விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாள். விழா எலும்பு கோணலானது, அந்த கோணலோடு அந்த எலும்பு இருக்க வேண்டும், அவ்வளவுதான்.
மனைவி அந்த விழா எலும்பிலிருந்து வருகிறாள் என்றால் கொஞ்சம் முன்பின் இருப்பாள், இருக்கலாம், இருந்தாலும் அத்தோடு குடும்பம் நடத்த வேண்டும். அதுதான் சிறந்த கணவனுக்கு அடையாளம். இல்லை நான் இந்த கோணலை நேராக்கி காட்டுவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபைதா தஹப்த துகீமஹா கசர்தஹா வ கஸ்ருஹா தலாக்குஹா. நீ அதை நேராக்கிறதுக்கு போனேன்னா உடைச்சிருவ, உடைச்சிருவ. அந்த உடைக்கிறதுக்கு பேர் தான் தலாக்கு. கோணலை நேராக ஆக்க முற்படாது. இங்கே கோணலான விழா எலும்பு என்று சொல்லுவதால் பெண்களை ஏதோ குறைப்படுத்துவதாக நினைக்கக்கூடாது. கோணலான விழா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறாள் என்பதற்கு முஹத்திசீன்கள், ஹதீஸ்கலை வல்லுநர்கள் இரண்டு விளக்கங்கள் எழுதுவார்கள். ஒன்று என்னன்னா, நிஜமாகவே கோணல் விழா கோணலாக தான் இருக்கும், எல்லா எலும்புகளைப் போல இருக்காது. கைகால் எலும்புகளைப் போல இல்லாமல் விழா கோணலாக இருக்கும். இது கோணல் என்பது. இன்னொரு அர்த்தம், அந்த கோணல் தான் அழகே, அழகே அந்த கோணல் தான், நேராக்கினால் அசிங்கமாகிவிடும். எனவே கோணலோடு இருக்கிற பெண் என்பது மைனஸ் அல்ல, அது ஒரு பிளஸ் பாயிண்ட், அது கூடுதல் தகுதி. எந்தெந்த கணவன்மார்களுக்கு கீழெல்லாம் கோணல் விழா எலும்போடு பெண் இருக்கிறாளோ அவள்தான் சிறந்தவள் என்று அர்த்தம். ஃபைன்னகுன்ன ஹுலிக்ன மின் ஐவஜின், கோணலில் இருந்து படைக்கப்பட்டிருக்கிறார்கள். கோணல் என்பது பெண்களுக்கு பெருமை சேர்க்கிற ஒரு அழகிய அம்சம். எனவே இந்த முதல் விஷயம், நல்ல கணவன் கொஞ்சம் முன்பின் இருந்தாலும் அந்த கோணலோடே குதூகலமாக குடும்பம் நடத்த முடியும். நல்ல கணவனுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற இன்னொரு பொதுவான செய்தி, நாம் எல்லோரும் இன்றைக்கு குடும்பங்களிலே கவனிக்க தவறிவிட்ட ஆனால் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, லா யஃப்ருக் முஃமினுன் முஃமினத்தன். ஒரு முஃமினான கணவன் முஃமினான தன் மனைவியை உடனடியாக பிரிந்து விட வேண்டாம். இன் கரிக மின்கா ஹுலுகன், அவளுடைய ஒரு குணத்தை இவன் வெறுத்தால் ரதிய மின்ஹா ஆஹர், வேறு ஒன்றை இவன் பொருந்திக் கொள்வான். அப்படின்னா என்ன? உனக்கு பிடிக்காதது உன் மனைவியிடம் இருப்பது போலவே உனக்கு பிடித்ததும் இருக்கிறது என்று அர்த்தம். நிச்சயமாக பிடித்தது இருக்கிறது என்கிற போது பிடிக்காததை அதை வச்சு சமன்படுத்தலாமே. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, 100% கெட்ட பெண்மணி உலகத்துல யாருமே இல்லை. 100% நல்ல பெண்மணி இல்லவே இல்லை. 100% நல்லா இருந்தா மலக்கா போயிடுவோம், 100% கெட்டு போனா சைத்தானா போயிடுவோம். ரெண்டும் கலந்துதான், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். மனைவியிடத்தில் நீ எதிர்பார்க்கிற இதே இடத்துல தான் நீயும் இருக்கிற. உங்ககிட்டையும் சில நன்மை இருக்கிறது, சில தீமை இருக்கிறது. ரெண்டும் கலந்த கலவை மனித படைப்பு. ஒரு மனைவி 100% எனக்கு சரியா இருக்கணும் என்று எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அப்படி எதிர்பார்ப்பது மனித படைப்பினுடைய இந்த நியதிக்கு மாற்றமானதும் கூட.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு ஒரு பொது செய்தி சொல்லுகிறார்கள். என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு விஷயம் மனசுக்கு பிடிக்காது நடந்துருச்சுன்னா உடனே என்ன யோசிக்கணுமா? மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பெண்ணிட்ட இருக்கிற குணங்களை எல்லாம் யோசிக்கணுமா? யோசிச்சா இந்த பிடிக்காதது பெருசா தெரியாது, பிடிக்காதது பெருசா தெரியாது. உதாரணமா இன்னைக்கு வந்து வீட்டில் அவள் நடந்து கொண்ட விதமோ சமையலோ அல்லது வேறு ஏதாவது விஷயமோ சரியில்லை, உடனே என்ன நினைக்க வேண்டும்? என்னுடைய குடும்பத்தை அவ தான் பார்த்துக்கிறா, எல்லா நாளும் அவ தான் சோறு கொடுக்குறா, என் குழந்தைகளை அவ பார்த்துக்கிறா, குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறா, இப்படியே நிறைய சொல்லலாமே. ஒரு மனைவியிடம் பிடிக்காத ஒரு அம்சத்தை விட பிடித்த அம்சத்தை பட்டியலிடணும். இது ஒரு பொதுவான குடும்ப நலம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய தியரி. இது சூத்திரம். இன்னைக்கு இதை தப்ப விடுறோம். எல்லா மனைவிகளிடத்திலேயும் போற்றத்தக்க அம்சங்கள் நிச்சயமாக உண்டு என்பதை கணவன்மார்கள் புரிஞ்சுக்கணும். நல்லதும் கெட்டதும் சேர்ந்து படைக்கப்பட்டது மனித படைப்பு. இந்த பொண்ணு வந்து எனக்கு எந்த வகையிலும் இந்த மனைவி செட் ஆகலை, அவனால் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு யாரும் உலகத்தில் சொல்ல முடியாது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நின்று போன கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு 2 தடவை சரியான டைம் காட்டுதும்பாங்கல்ல. 5 மணிக்கு நின்றுச்சுன்னு கடிகாரம், பகல் 5 மணிக்கும் காலையில் 5 மணிக்கும் சரியான டைம் தான் அது காட்டுது. ஒரு நின்று போன ஒன்றுக்காகாத கடிகாரத்தில் கூட 2 செய்தி அதில் கிடைக்கும் என்று சொன்னால் ஒன்றுக்கும் இல்லாத பொம்பளைகிட்ட எதுவுமே இல்லாமையா போயிடும் ஒரு பொம்பளைகிட்ட? இல்லை. பிடிக்காத அம்சம் நிறைய இருந்தாலும் பிடித்த அம்சங்களும் தேடி பார்த்தால் கிடைத்துவிடும். தேட வேண்டும். அதுதான் நன்மைகளை நம் மனைவி இடத்தில் தேடினால் அந்த நன்மை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் என்ன பொல்லாத காலம் இன்றைக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. மனைவியை சகித்துக் கொள்ள முடியாத கணவன்மார்கள், அவசர கதியிலே கணவன்மார்கள். உன்னுடைய மனைவியின் தியாகத்தை யோசித்தால் அவள் விட்டுவிட்டு வந்த வீட்டினுடைய சூழ்நிலையை, அவள் பெற்றோரை, அவள் வாழ்ந்த தெருவை, அவள் வாழ்ந்த ஊரை எல்லாம் முடிச்சிட்டு நீ மட்டும்தான் உலகம் என்று தேடி வந்திருக்கிற, அல்லாஹுவை அடுத்து உன்னை நம்பி வந்திருக்கிற ஒரு மனைவியிடம் பிடிக்காததையா தேடிட்டு இருந்தா இது எந்த காலத்திலேயாவது இந்த குடும்ப வாழ்க்கை உருப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குமா? பழைய காலத்தில் இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் அதிகமாக படிக்கல, ஆனால் வாழ்க்கை பாடம் படித்திருந்தார்கள். என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்ட நஷ்டத்திலே அவர்கள் சேர்ந்து வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிறைய படித்திருக்கிறோம், பட்டங்கள் நிறைய வாங்கியிருக்கிறோம். ஆனால் பட்டங்கள் வாங்கியதற்கு பின்னாலும் கூட வாழ்க்கை பாடத்தை குறித்து ஒன்றுமே தெரியவில்லை. அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத, அனுசரித்து போகாத வாழ்க்கை முறை.
இந்த தொடரின் ஆரம்பத்திலே நாங்கள் குறிப்பிட்டது போல 30 வயதுக்கு கீழே உள்ளவர்கள் விவாகரத்து வேண்டி குடும்ப நல நீதிமன்றங்களுடைய வாசல்களில் நிற்கிறார்களே, ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை கையாளுகின்ற விதம் குறித்து ஷரியத்து சொல்லி இருப்பதை ஆழமாக நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மனைவியை புரியணும். எதை பார்த்தாலும் அவ சரியில்லாம இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அவள்கிட்ட உள்ள ஒரு குணம். ஒரு பெரியார்கிட்ட ஒருத்தர் சொன்னார், உங்க பொண்டாட்டி ரொம்ப மோசமா இருக்கே. ஆமா. உங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்குதாமே. ஆமா. எப்ப பார்த்தாலும் உங்களை திட்டுதாமே. ஆமா. வீட்டில் ஒத்து வர்றது இல்லையாமே. ஆமா. டெய்லி சண்டை நடக்குதாமே. ஆமா. எல்லாம் சொன்ன வரிசையா. ஆமா ஆமா ஆமா. அதாவது ஒரு பொல்லாத மனைவிக்கு, ஒரு ராட்சச மனைவிக்கு என்னென்னவெல்லாம் தகுதியோ அத்தனையும் கேட்டு பார்த்துட்டாரு. எல்லாத்துக்கும் ஆமான்ட்டார் அந்த பெரியவர். அவர் ஒரு நல்லடியார், இறைநேசர் அவர். அப்போ வந்த ஒரு ஐடியா கொடுத்தாரு, நீங்கள் பேசாம தலா கூட்டுடலாமில்ல, இவ்வளவு மோசமான ஒரு பொண்ணு கூட ஏன் வாழ்ந்துட்டு இருக்கணும், தலா கூட்டுடலாமில்ல. அப்போ அவர் பதில் சொல்லுவார், ஒன்றுமில்லைப்பா, என்னை இப்போது ஏதாவது ஒரு குற்றத்திற்காக காவல்துறை என்னை போலீஸ் கைது செய்துன்னு வச்சுக்கோ, நான் 20 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு திரும்பி வந்தாலும் நான் திரும்ப வந்து தொடர வரையும் என் மனைவியை வேற எவனும் தொட முடியாது. அந்த பத்தினித்தனம் என் மனைவிட்ட இருக்கு. அந்த ஒரு காரணத்திற்காக நான் அவளை தலாக்கு விட மாட்டேன். அவளிடம் பிடிக்காத அம்சங்கள் 100 இருக்கலாம், ஆனால் அவளிடத்தில் இருக்கிற பத்தினித்தனம், தான் சார்ந்திருக்கிற கணவனை தவிர வேறு யாருக்கும் இந்த விஷயத்தில் என்னால சமரசம் செய்து கொள்ள முடியாது என்று சொல்லுகிறாள் அல்லவா, அந்த பிடிவாதத்திற்கு நாம் இன்னமும் 100 ஆண்டு காலம் அவரிடம் குடும்பம் நடத்த வேண்டும். எதுவுமே பிடிக்கல என் மனைவிட்ட என்று சொல்லுகிறார்களே, குண நலன்களில் வஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்ந்து வாழ்க்கை ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிற கணவனுக்காக வேண்டி மட்டும் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை, தாம்பத்தியத்தை அவனோடு மட்டும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த விஷயத்தில் உலகத்தினுடைய எல்லா நாடுகளை விட நம்முடைய இந்தியா போன்ற நாடுகள் உச்சகட்ட புகழுக்குரியவை. நிறைய மேல்நாடுகளில் இந்த பத்தினித்தனம் இன்றைக்கு எதிர்பார்க்கப்படுவதில்லை. சொல்லப்போனால் உணவகங்களில் அவ்வப்போது உணவு சாப்பிடுவது போல, கடைகளை மாற்றி மாற்றி உணவுகளை மாற்றி மாற்றி சாப்பிடுவது போல தாம்பத்திய சுகத்தை கூட தவறாக அனுபவிக்க துவங்கிவிட்ட ஒரு தலைமுறை தவறாக உருவாகி கொண்டிருக்கிறது மேல்நாடுகளில். மெல்ல மெல்ல அந்த கலாச்சாரம் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் இன்றளவும் குடும்பங்களிலே இருக்கின்ற அந்த தாம்பத்தியத்திலே இருக்கிற பத்தினித்தனம், அந்த கற்பொழுக்கம், குடும்பங்களின் இறையாண்மை, இது மதிப்பீட்டில் ரொம்ப உயர்ந்தது. அதில் இந்தியா போன்ற நாடுகள் ரொம்ப புகழுக்குரியவை. அப்ப இது போன்ற ஒன்றிரண்டு குணங்களுக்காகவாவது அவளோடு குடும்பம் நடத்தித்தானே ஆக வேண்டும். ஒரு நல்ல கணவன் அனுசரித்து போவதில் முதலிடத்தில் இருக்க வேண்டும்.
கணவனுக்கான அடையாளமாக குர்ஆன் சொல்லுவது, அது மனைவியா இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் ஆடை என்று தானே சொன்னது. ஆடையினுடைய பிரதான நோக்கம் ரெண்டு. யுவாரி சௌஆத்திக்கும் ஒரீஷா, குர்ஆனில் வருகிறது. ஆடை மானத்தை மறைப்பதற்கு ஆடை, அலங்காரத்திற்கு ஆடை. மானத்தை மறைக்க ஆடை, அலங்காரத்திற்கு ஆடை. ஒரு கணவன் மனைவியினுடைய எல்லா விதமான குறைகளை கரைகளை மறைத்து வாழ வேண்டும். மறுபக்கம் அந்த மனைவிக்கு அவன் அலங்காரமாக வாழ வேண்டும். இந்த அலங்காரமும் இல்லாமல் குறைபடிந்த வாழ்க்கையோடு ஒருவன் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறான் என்றால் அது நல்ல கணவனுக்கு அடையாளமாகாது. அடுத்தடுத்த தொடர்களில் நாம் பேச இருக்கிற கெட்ட கணவனுக்கு அது அடையாளமாக ஆகி போய்விடும். ஒரு நல்ல கணவன் இன்றைக்கு இந்த தொடரில் தெரிந்து கொள்ளுகிற ஒரே செய்தியாக இதை வைத்துக் கொள்ளுங்கள். மனைவியை அனுசரணையோடு குடும்பம் நடத்த தெரிய வேண்டும். அவளிடம் பிடிக்காத குணம் கண்ணிலே படுகிற போதெல்லாம் பிடித்த குணத்தை தேடி பிடித்து குறையை மறைப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒரு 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 பேனை பெரியதாக ஆக்கி காட்டவும் முடியும், ஒரு பெரிய ரூபத்தை சின்னதாக ஆக்கி காட்டவும் முடியும். குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரை பெரிசாக்காதீர்கள், எதையும் சிறிதாக ஆக்கி காட்டுங்கள். சிறிதாக இருக்கக்கூடியவற்றை பெரிதாக்குவதற்கு புறப்பட்ட எந்த குடும்பமும் கடைசி வரை வாழவில்லை. சந்தி சிரிக்கும் வண்ணம் அவர்களுடைய வாழ்க்கை ஆகிவிட்டதை பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுகு தஆலா ஒரு நல்ல கணவனுக்குள்ள அடையாளங்களில் இன்றைக்கு ஹதீசுகளில் ஆயத்துகளில் சொல்லப்பட்ட செய்திகளினுடைய அடிப்படையில் அனுசரணையோடு வாழக்கூடிய கணவன்மார்களாக அல்லாஹ் நம்முடைய குடும்பங்களிலே இருக்கின்ற ஆண்களை ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.